ஹாய் நண்பர் நண்பீஸ், தீபாவளி அன்னைக்கு மக்களுக்கு ரெண்டு மிகப்பெரிய பரிசு காத்திருக்கத்தா பிரதமர் மோடி பார்த்தீங்கன்னா இண்டிபெண்டன்ஸ் டே அன்னைக்கு சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாட்டு மக்களுக்கு தீபாவளி அன்னைக்கு மிகப்பெரிய பரிசு காத்திருக்கான். அதுக்கப்புறம் சிறு குறு தொழில்களுக்கு விதிக்கப்படக்கூடிய ஜிஎஸ்டி வரி பார்த்தீங்கன்னா குறைக்கப்படும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. இண்டிபெண்டன்ஸ் டே ஃபெஸ்டிவலில் பிரதமர் மோடி வந்து என்ன பேசியிருக்காருன்னா, நாட்டு மக்களுக்கு தீபாவளி அன்னைக்கு மிகப்பெரிய பரிசு காத்திருக்கு. சிறு குறு தொழில்களுக்கு விதிக்கப்படக்கூடிய ஜிஎஸ்டி வரி வந்து குறைக்கப்படும். ஜிஎஸ்டி சீர்திருத்தங்கள் சிறு குறு நிறுவனங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பலன் கொடுக்கும். ஜிஎஸ்டி வரி குறைக்கப்படும், அதற்கான குழு அமைக்கப்பட்டிருக்கு. ஜிஎஸ்டி குறைப்பினால ஏழைகள், பெண்கள், விவசாயிகளோட நிதி நிலைமை மேம்படும். அது மட்டும் இல்லாமல் இளைஞர்களுக்காக 1 லட்சம் கோடியில் புதிய வேலைவாய்ப்பு வந்து உருவாக்க போகிறாங்க. புதிய வேலைவாய்ப்பு உருவாக்க திட்டம் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 15 அன்னைக்கு அமலுக்கு வந்திருக்கான். வேலைவாய்ப்பு ஊக்குவிப்பு திட்டம் மூலமாக கிட்டத்தட்ட 3.5 கோடி இளைஞர்களுக்கு பலன் கிடைக்கும் சொல்லியிருக்காரு. புதுசாக தனியார் துறையில் யார் வந்து ஒர்க் பண்ணுறாங்களோ அந்த இளைஞர்களுக்கு பார்த்தீங்கன்னா 15,000 ஊக்கத்தொகை வழங்கப்படும் சொல்கிறாங்க. நீங்கள் புதுசாக வந்து ஒரு ப்ரைவேட் செக்டரில் ஜாப்புக்கு ஜாயின் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு 15,000 ஊக்கத்தொகை இருக்குது. இது மேபி வந்து இபிஎஃப்ஓ மூலமாக செயல்படுத்த அதிக வாய்ப்பு இருக்குது. அதாவது உங்கள் பிஎஃப் அக்கௌண்ட்டில் இந்த 15,000 வர வைக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா டேரெக்டாக பேங்க் அக்கௌண்ட் கொடுக்க மாட்டாங்க, இது இபிஎஃப்ஓ மூலமாக தான் செயல்படுத்த போகிறாங்க. விவசாயிகள், மீனவர்கள் நலனில் ஒரு பொழுதும் சமரசம் செய்ய மாட்டோம், மக்களுக்காகவே செயல்படுவதே அரசோடைய குறிக்கோள்ன்ட்டு மோடி வந்து பேசியிருக்காரு. ஸோ தீபாவளி அன்னைக்கு ரெண்டு மிகப்பெரிய பரிசு காத்துட்டு இருக்கு, என்னென்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களோட கருத்துக்கள், டவுட் தானே இருந்தால் கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you நண்பா நண்பீஸ்.